அனைவருக்கும் இனிய வணக்கம். NOOL KAANCHI வழங்கும் இன்று சிறப்பு நேர்காணல். நம்மிடம் கலந்து கொண்டிருப்பவர் இந்த நேர்காணலுக்காக திரு ராஜரத்தினம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. இவர் வந்து பாத்தீங்கன்னாங்க, இவரை பத்தி நம்மளுடைய குழு வந்து நல்ல ஆய்வு செஞ்சுதான் இவர் நம்ம சிறப்பு நேர்காணல் பண்றோம். எந்த மாதிரி ஆய்வு செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நபருக்கு ஏதோ ஒரு சில காரணங்களாலும் உடலுக்கும் உள்ளத்துக்கும் பயிற்சி, அதாவது ஏதோ ஒரு காரணத்தினால இல்ல, உடலுக்கும் உள்ளத்துக்கும் பயிற்சி அவசியம். அந்த பயிற்சி இன்னைக்கு குறைஞ்சிருக்குது. இதை மருத்துவர்களே சொல்றாங்க. அப்படி அந்த உடலுக்கும் உள்ளத்துக்கும் வலிமை தரக்கூடிய பயிற்சியை இவர் நமது சங்க நூல்களில் ஒன்றான திருமூல மந்திர நூலை அடிப்படையாக வைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை இவர் கொடுத்திருக்கிறார். அந்த முன்னேற்றத்தின் மூலம் அவர்கள் பலன் பெற்றிருப்பதை நாங்கள் நேரிலே கண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட சிறப்பு யோகா ஆசிரியரும் இவர் யோகா ஆசிரியரும் திருமூல மந்திரத்தின் மூலமாக அவர்களுக்கு வழியும் காட்டி இவரும் வாழ்கிறார். மிக அறநெறியாளர். அவரை நமது சேனலில் நேர்காணல் செய்வது மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு அப்படியே போலாங்கய்யா.
கண்டிப்பா
ஐயா, நீங்க திருமூல மந்திரத்தை மிக சிறப்பாக செயல்படுத்துறதா எங்க குழு ஆய்வு செஞ்சு சொன்னாங்க.
சொன்னேன். சரி,
அதுல எங்க குழு நிறைய ஆய்வு செஞ்சாங்க. அதுல எங்களுக்குன்னு ஒரு சில கேள்விகள் ஐயா.
சரி,
அது என்னங்கன்னா ஐயா, உடலையும் உள்ளத்தையும் நட்பாக்க முடியுங்களா ஐயா?
கண்டிப்பா நட்பாக்கி வாழ்ந்தால்தான் வாழ்க்கை. இல்லை என்றால்
அதுக்கு ஏதாச்சும் திருமூல மந்திரத்துல வழிகாட்டுதல் இருக்குதுங்களா ஐயா?
அதுக்கு ஒரு வழி இருக்குங்க. விண்ணாற்றல் வந்து மன ஆற்றல் ஆகிறது, மன ஆற்றல் ஆளுமை மன ஆற்றல் ஆகிறது, அப்புறம் பேணுமை மன ஆற்றல் ஆகிறது. அந்த பேணுமை மன ஆழ்மன முடிவாற்றலாக வருது. அந்த ஆழ்மன முடிவாற்றல் மூளையோட ஹிப்போதைம்ஸ் ஆற்றலாக மாறுகிறது, எண்ணப்பதிவாற்றலாக மாறுது. அந்த ஹிப்போதைம்ஸ் வந்து பின்மூளை இருக்குல்ல, பின்மூளை.
ஐயா, அதை பற்றி விளக்கமாக அந்த செய்யுளையும் அதனுடைய இதையும் அங்க அப்படியே
இல்ல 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 சொல்லிட படிகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். இப்பொழுது படிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
அதை அப்படியே சொல்லிடலாங்களே ஐயா.
முதலில் விண்ணாற்றல், இரண்டாவதாக வருவது மன ஆற்றல், மூணாவதாக வருவது ஆளுமை மன ஆற்றல், நாலாவது வருவது பேணுமை மன ஆற்றல், ஐந்தாவது வருவது என்பது ஆழ்மன முடிவாற்றல் அல்லது உடலோம்பும் ஆற்றல் என்று பெயர். இந்த உடலோம்பும் மன ஆற்றலுக்கும் ஹிப்போதைம்ஸ் என்ற உறுப்புக்கும் ஒரு அழகான ஒற்றுமை உண்டு. இந்த ஹிப்போதைம்ஸ் ஆற்றல் வந்து எண்ணப்பதிவாற்றலாக மாறுகிறது. இப்ப ஹிப்போதைம்ஸ் பெருமூளை எண்ணப்பதிவு, அதுக்கடுத்து ஹிப்போதைம்ஸ் பின்மூளையில செயலாற்றலாகவும் செயல் விளைவாற்றலாகவும் உருவாகிறது. அதுக்கடுத்தது நரம்பு மண்டல எண்ண பதிவாற்றலும் செயலாற்றலாகவும் உருவாகிறது. இந்த பதிவாற்றல்களில் மூளை எண்ண பதிவாற்றலுக்கும் மற்ற உறுப்பு பதிவாற்றல்களுக்கும் ஒற்றுமை இருந்தால் நோய் இல்லை.
ஒற்றுமை இல்லாத போது நோய் பிறக்கிறது. 10வது நிலை இதுதான். இந்த 10 நிலைப்பாடுகளை வைத்துக் கொண்டுதான் எங்களுடைய யோகா பயிற்சி சாலையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஓ, அப்ப அந்த 10 தான் வந்து ஒரு மனிதனுக்கு அடிப்படை.
அடிப்படை.
அந்த 10 வந்து நம்ம சிறப்பா செய்தாலே வந்து ஒரு மனிதன் வந்து நோயிலிருந்து வென்று விடலாம்.
வென்று விடலாம்.
ஐயா, அது வந்து பாத்தீங்கன்னா ஐயா, இப்போ நீங்க வந்து திருமூல மந்திரம் படிச்சிருக்கிறீங்க, நானும் கொஞ்சம் இலக்கண இலக்கியங்கள்லாம் படிச்சிருக்கிறேன், நமக்கு தெரியும்.
சரி சரி.
ஆனா இதை இன்னும் இனிமைப்படுத்தி, அதாவது நான் எப்பவுமே எங்கேயுமே எளிமை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவதே இல்லைங்க. இனிமைப்படுத்தி கொஞ்சம் அந்த செய்யுள சொல்லி நல்ல விளக்கம் அழகா கொடுத்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு போய் பயனுள்ளதாக இந்த செய்தி அடையும்னு நான் ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.
ஓகே.
ஒரு அந்த செய்யுளையும் சொல்லி அப்படியே.
இப்ப அந்த செய்யல நான் உங்களுக்கு சொல்வது என்னென்றால், காயப்பை ஒன்று வரகு சரக்கு பலவுல மாயப்பை ஒன்றுண்டு மற்றுமோர் பையுண்டு. காயப்பைக்குள் இருக்கிற கல்வன் புறப்பட்டால் மாயப்பை மண்ணாய் நின்று வாழ்ந்திருந்தேன். இந்த செய்யுள் வந்து 8வது அதிகாரத்துல முதல் செய்யுள் இது. இந்த செய்யுள என்ன சொல்றான்னா, காயப்பைன்னா நம்முடைய உடம்புதான் காயப்பைங்கிறது. இதுக்குள்ள சரக்கு பலவெல்லாம் மூளையில எக்கச்சக்கமான எண்ணங்கள் இருக்கிறது என்பதைத்தான் அன்றே திருமூலர் சொல்லுகிறார். எக்கச்சக்கமான எண்ணங்கள் இருக்கிறது. ஆனால் மாயப்பை ஒன்று, மாயப்பை ஒன்றுன்னா மனம் என்ற ஒரு பை இருக்குது. அதுக்குள்ள இன்னொன்னு பை இருக்குன்னா உடம்பும் என்ற ஒரு செயல் இருக்கிறது. மனம் என்ற ஒரு செயல் இருக்குது. இந்த செயல் வந்து ஹிப்போதைம்ஸனுடைய எண்ணப்பதிவாக மாறுகிறது. அப்படி என்றால் இந்த காயப்பைக்குள்ள இருக்கிற கல்வன், அதாவது மூளை எண்ணப்பதிவுக்குள்ள இன்னல் எண்ணப்பதிவுகளை அகற்றிவிட்டு இனிமையான எண்ணப்பதிவுகளை நீங்கள் எடுத்தால் உங்கள் உடல் இனிமையாக மாறும் என்பதுதான். அது என்ன பண்ணி இப்படி வென்றவர்கள் யார்? அப்படி வென்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எண்ணப்பையை அப்படி இனிமையாக எண்ணப்பதிவை கொண்டு கொடுத்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே இனிமையாக மாறிவிடும். அப்பொழுது உங்கள் உடல் நலம் உங்கள் கையில் என்று சொல்லுகிறது திருமந்திரம். மண்ணாய் இப்படி வாழ்ந்தவங்க இருக்காங்களா? ஆமா, வாழ்ந்தவங்க இருக்காங்க. வாழ்ந்தவங்க இருந்ததுனாலதான் நான் உங்ககிட்ட இப்படி பேசிட்டு இருக்கேன். குறிப்பா சொல்ல போனா வாழ்க்கைய வந்து the ultimate power of the subconscious mind அப்படின்னு சொல்ல இந்த எழுத்துக்கள் என்னை ஒரு இதாக மாற்றியது. எப்படி எப்படி உன் மனதை வைத்துக் கொண்டு உங்க உடலை நீ திருப்தி பண்ணலாம் என்று நினைத்த போது நான் தோல் நோயிலிருந்து விடுபட்டு நான் உங்கள் முன்னால் இன்று ஒரு மருத்துவனாக செயல்படுவதற்கு இந்த திருமந்திரம் எனக்கு உதவி செய்தது.
அதாவது நீங்க தோல் நோயினால பாதிக்கப்பட்டிருந்தீங்களா?
பாதிக்கப்பட்டது.
அப்படிங்களா? என்ன சொல்றீங்க? இந்த தோல் நோய் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல். நீங்க எந்த மாதிரியான தோல் நோயில பாதிக்கப்பட்டிருந்தீங்க?
தோல் நோயால் எக்ஸ்மா காம்ப்ளெக்ஸ், சொரியாசிஸ் மற்றும் எக்ஸ்மா காம்ப்ளெக்ஸ் சொரியாசிஸ் முக்கியமான விஷயம் சொரியாசிஸ்
அதாவது இந்த ரெண்டுல இருந்து நீங்க இந்த திருமூல மந்திரத்தின் மூலமாக அதை கற்று பயிற்சி செய்து உங்களை நீங்கள் வென்றிருக்கிறீங்க.
வென்றிருக்கிறது.
ஐயா ரொம்ப சிறப்பான செயலுங்க அது.
அதாவது அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்னன்னா, பைரவ ரத்தினத்துக்கே நான் சவால் விட்டு வந்தேன்.
அந்த இது வேண்டாங்கய்யா, நம்ம வேற
அதாவது ஒரு மிகப்பெரிய மருத்துவர் இடத்திலேயே நான் வெற்றி அடைந்ததுக்கு நான் வெற்றி அடைந்திருக்கிறேன்.
அந்த மாதிரி வந்துக்கலாங்கய்யா.
குறிப்பாக சொல்ல போனா அந்த மருத்துவ உலகம் என்னை பார்த்து வியந்தது இதில் தான் எனக்கு என்னை வியந்தது. எப்படி வெல்ல முடியும் என்று பார்த்து வியந்ததுதான். அதுக்கு எனக்கு உதவியாக இருந்தது இந்த ultimate power of the subconscious mind என்ற புத்தகம் தான் எனக்கு முழுமையாக உதவி.
அதான் நீங்க அந்த திருமூல மந்திரத்துல நீங்க முன்ன சொன்ன அந்த காயப்பை ஒன்று உண்டு, அடுத்த வார்த்தை என்னங்கய்யா?
உண்டு காயப்பை ஒன்று, சரக்கு பலவுல
சரக்கு பலபுல. என்ன சரக்கு ஐயா?
என்ன அதாவது மூளை இருக்கிற எண்ண பதிவுகள்
அந்த சரக்கு.
அந்த சரக்கு.
நண்பர்களே பாத்துக்கோங்க, சரக்குன்னா நீங்க வேற எதுவும் நினைச்சிடக்கூடாது, ஐயா சொல்லக்கூடிய சரக்கு வேற. சரிங்கய்யா, இப்போ நீங்க அந்த செய்யல முழுமைப்படுத்தி சொல்லாங்களே ஐயா.
காயப்பை ஒன்று சரக்கு பலவுல, அதாவது காயப்பையில இருக்க காயப்பை எனக்கு உடம்பு ஒண்ணு இருக்குது, அதுக்குள்ள மூளையில எண்ண பதிவுகள் நிறைய இருக்குது. மூளையில மட்டும் இல்ல, உயிரணுக்களுக்கும் எண்ண பதிவுகள் நிறைய இருக்குது. சரிங்களா? உங்க உடம்புக்குள்ள எண்ண பதிவுகள் இருக்குது, இந்த எண்ண பதிவுகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது வரி சொல்றாரு பாருங்களேன், மாயப்பை ஒன்றுண்டு, மனம் என்று ஒரு பை இருக்கிறது, அது வந்து சூக்கும பை, சூக்கும உடல் என்று சொல்வார்கள். அந்த மாயப்பை ஒன்று, மற்றும் ஒரு பை உண்டு. அந்த மற்றும் ஒரு பை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது மாயப்பை எடுக்கிற முடிவை செயல்படுவது ஹிப்போதைம்ஸ் என்ற ஒரு உடலம்பும் சக்தி என்று சொல்வார்கள். அந்த உடலம்பும் சக்தி தான் ஹிப்போதைம்ஸையே இயக்குகிறது. உங்க மூளையில் இருக்கிற ஹிப்போதைம்ஸ் என்ற உறுப்பு நெட்டி போட்டில் இருக்குது, அதை இயக்குவதே அதுதான்.
ஓ, அதாவதுங்க இப்ப வந்து இந்த ஹிப்போதைம்ஸ்ங்கிறது இங்க இருக்கிறத வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருமூலர் அவர்கள் எழுதியிருக்காரு.
சரி எழுதியிருக்க.
பாருங்களேன் நண்பர்களே, இதுதாங்க நம்மளுடைய யோகா ஆசிரியரனுடைய சிறப்பு. அதாவது அவர் வந்து அந்த நூலை வந்து படித்தது மட்டும் அல்லைங்க, அதை எப்படி செயல்படுத்த வேண்டுங்கிறதையும் செயல்படுத்தி காட்டியிருக்கார். தோழர்களே, இது இன்று ஒரு அறிமுகம்தான். நாம் இதுபோல் இவரை நமது சேனலுக்கு ஐயா நீங்க இது மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு செயலாக மக்களுக்கு நீங்க சொல்லி, இன்னைக்கு ஒரு செயல் நீங்க சொல்லி கொடுத்து எவ்வளவு இனிமையான செயல், எவ்வளவு முறையான நோயை வெல்ல முடியும்னா நீங்க காட்டியிருக்கிறீங்க. இது போல் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து கலந்து கொண்டு மக்களுக்கு இனிமையான செய்திகளை, நற்செய்திகளை நீங்கள் தர வேண்டும் என்று உங்களை மீண்டும் ஒருவுடன் நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வர வேண்டும்.
கண்டிப்பாக செய்வோம்.
நண்பர்களே, தோழர்களே, எங்களுடைய இந்த நேர்காணல் சிறப்பு செய்தி உங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணுங்களா ஐயா?
முடிச்சிடுறேன். அதாவது சரக்கு பல உல என்று சொன்னவரே அது என்ன மாற்றத்தை கொள்ளும்? நம்ம காயப்பைக்குள், அதாவது நம்ம மூளையோட எண்ண பதிவுகளிலிருந்து தீய நெறி எண்ணங்களை அகற்ற வேண்டும் என்பதைத்தான் காயப்பைக்குள்ள கல்வன் புறப்பட்டால் என்ற வார்த்தைகளை சொல்லுகிறார் திருமூலர். அப்புறம் அது மாயப்பை, நீ செத்ததுக்கு பின்னால அந்த மாயப்பை முன்னும் இருந்து வாழ்ந்துட்டு இருக்குண்டா. நாம இறந்தே போனாலும் நம்முடைய மாயப்பை நமக்கு நின்று வாழும். அது இளைய தலைமுறைக்கும் நாளைய தலைமுறைக்கும் வழிகாட்டும் என்பதைத்தான் மாயப்பை மண்ணாய் வாழ்ந்திடுமே என்கிறார்.
ரொம்ப சிறப்புங்கய்யா. நண்பர்களே, தோழர்களே, எங்களுடைய இந்த நேர்காணல் உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, நோட்டிபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.